நீங்கள் வந்து ஆளுங்கட்சி பற்றி சொல்லுங்க, அவங்க அதிர்ச்சி தமிழ், நீங்கள் தமிழகத்தை ஆள்ற திமுக கட்சி பற்றி சொல்லுங்க, அவங்க தான் இதெல்லாம் மக்களுக்கு தீர்த்து வைக்கணும்.
தமிழகத்தால் திமுக கட்சி மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி எடப்பாடி அதிமுக ஆண்டுச்சு.
அர்ஜுன் சம்பத் ஆளுநர் அவர் ஆளுங்க சொல்லட்டும். அதை முன்னிறுத்தி நீங்கள் வந்து தமிழக மக்கள் உரிமை கட்சி என்ன போராட்டம் நடத்திருக்கீங்க மக்களுக்காக? எவ்வளோ
அப்ப எடப்பாடிக்கு வந்து வலிமை இல்லைன்னு சொல்லி வந்துருக்கீங்களா?
இப்போ இந்த 10-20 நாளாகவே
இப்போ விஜயை வச்சு தான் இப்போ எடப்பாடி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு.
ஒன்றும் இல்லை.
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க கேட்டு என்ன கேட்டீங்க? எல்லாம் வந்து கடந்த ஒரு வாரமா வந்து லியோனி முதற்கொண்டு அமைச்சர் சேகர்பாபு முதற்கொண்டு எல்லாரும் வந்து விஜயை பற்றியே பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், சீமான பேசுகிறாங்களே, விஜய் தான் முழுக்க முழுக்க
விஜயை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. விஜயை பத்தி பேசுறாங்கன்னா இவங்க ஒன்று மறைமுகமாக விஜயை வந்து விஜய்க்கு மார்க்கெட்டிங் பண்றாங்க.
இந்த மாதிரியா.
ஒரு படத்துல சுய ஒழுக்கம் இல்லாத ஒரு நபர், ஒரு மேடையில தாய் தகப்பனை கீழே வைத்து விட்டு மேடை ஏறி பேசுகின்ற ஒரு நபர், தாய் தகப்பன் முதலாவது மரியாதை கொடுக்க தெரியாத ஒரு நபர் இந்த நாட்டை ஆள வர முடியுமா? முதலாவது விஜய் அவர்களுக்கு சுய ஒழுக்கம் வேண்டும். அவரை பற்றி யார் பேசினாலும் சரி, முதலாவது விஜய்க்கு தான் மார்க்கெட்டிங் செய்யறாங்க அப்படின்ற நபரை தான் நான் பார்க்கிறேன். மக்கள் உரிமைக்கு அப்படிதான் பார்க்கிறேன்.
இன்சிடென்ட் வணக்கம். நம்முடன் மக்கள் உரிமை இயக்க தலைவர் மவுண்ட் கோபால் வந்துள்ளார். வரவேற்போம். வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா அரசியல் கட்சிகள் இருக்குது. இப்போ நீங்களும் மக்கள் உரிமை இயக்கங்கிற ஒரு கட்சி வச்சுருக்கீங்க. நீங்கள் தமிழக மக்களுக்காக என்ன பண்ண போகிறீங்க?
அதாவது மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய அடிப்படை நோக்கமே சோசியல் ஜஸ்டிஸ் தான். அது தனி மனித உரிமை மீறல்களாக இருந்தாலும் சரி, சமூக மீறல்களாக இருந்தாலும், பொது பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, மக்கள் உரிமை இயக்கம் தனி கவனம் செலுத்தி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறது. எங்கள் அமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இது வரைக்கும் எங்களுடைய சக்ஸஸ் ரேட்டு 90%. மக்களோட மக்களாக நான் இணைந்து செல்கிறோம். அதாவது சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனைகள் வந்து கவுன்சில் நாலேஜுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது கீழ்மட்ட லெவல்லே இருக்கும். ஒருவேளை கவுன்சிலுக்கு தெரிஞ்சு அந்த கவுன்சிலர் தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கலாம். அல்லது கவுன்சிலருக்கு தெரிஞ்சு அரசு அதிகாரிகளுக்கு அந்த விஷயங்கள் தெரியாமல் போகலாம், அவருடைய நாலேஜுக்கு கொண்டு போகாமல் போகலாம். இப்படிப்பட்ட விஷயங்களை மக்கள் உரிமை இயக்கம் என்ன பண்ணுது, எடுத்து அந்தந்த துறை அதிகாரிகளுக்கும் சரி, கவுன்சிலராக இருந்தாலும் சரி, கவுன்சிலருடைய நாலேஜ் கொண்டு போகிறது, அரசு துறை அதிகாரிகளுக்கு கொண்டு போகிறது, மாவட்ட தாசில்தார்களுக்கு, கலெக்டருக்கு, இப்போ அரசின் கவனத்திற்கு கொண்டு, சில விஷயங்கள் அரசின் கவனத்திற்கே செல்லாது, அடிமட்ட லெவல்லே நின்று போயிடும். அப்போது அரசு நம்ம குறை சொல்ல முடியாது, மக்கள் பிரதிநிதிகளை குறை சொல்ல முடியாது, அரசியல்வாதிகளை நம்ம குறை சொல்ல முடியாது. சில விஷயங்கள் தெரியாமல் எம்எல்ஏ, தொகுதி எம்எல்ஏ இருக்கான், தொகுதி எம்எல்ஏக்கு அந்த பிரச்சனை தெரியாமல் போகும். அப்பேற்பட்ட விஷயங்களை அவர்களுடைய நாலேஜுக்கு நம்ம கொண்டு போகிறோம். கொண்டு போய் அரசோடு இணைந்து பல பணிகளை நம்ம வந்து மக்களான சில விஷயங்களை நிறைய விஷயங்களை நம்ம தீர்த்து வச்சுருக்கோம். திடீர்னு மிட் நைட்டில் ஒருத்தர் ஐயா என்னை வெட்டிட்டாங்க, எனக்கு யாருமே இல்லை, என்னை காப்பாற்றுங்க, அப்படின்னு குரல் வரும், ஃபோன் கால் வரும். உடனே நாங்கள் அவர்களுக்கு அழைப்பை ஏற்று உடனடியாக காவல்துறைக்கு நாங்கள் தகவல் கொடுத்து அந்த நேரத்தில் அந்த மனிதனுக்கு என்ன உதவிகள் வேணுமோ, என்ன பாதுகாப்பு வழங்க வேண்டுமோ அதையும் வந்து நாங்கள் வந்து காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசி அந்த நேரத்தில் அந்த சிக்கலிருந்து அவரை காப்பாற்றி அரசு மருத்துவமனையில் அவர்களை அட்மிட் பண்ணி அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை அளித்து பாதிக்கப்பட்ட நபருக்கு தேவையான நீதியை, சமூக நீதியை பெற்றுக் கொடுப்பது தான் மக்கள் உரிமை இயக்கத்துடைய முக்கிய விஷயமா நாங்கள் பார்க்கிறோம்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் இதெல்லாம் வந்து தமிழக அரசு ஆளுற தமிழக அரசு செய்ய வேண்டிய வேலை. இந்த வேலையை நீங்கள் செய்கிறது
இது தவறு ஒன்றும் கிடையாது. அரசு தான் எல்லா வேலையும்,
இப்போ அந்த அந்த அரசியல் வந்து சரியாக செயல்படலை அப்படிங்கிறீங்களா?
அரசு சரியாக செயல்படல நம்ம சொல்ல வரல. இது அரசு சரியாக செயல்படுவதில்லை, அரசை கிரிட்டிசைஸ் பண்ணுவதோ அரசை வந்து குறை சொல்வதோ எங்கள் ஒரு சரியான விஷய விவாதமாக இருக்காது. ஏன்னா சில விஷயங்களை அது முன்னே நான் சொன்னது தான், சில விஷயங்கள் அரசு பார்வைக்கே கவனத்திற்கே கொண்டு போகாமல் பட இருக்கும். அநேக இடங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு, பொது இடங்களில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு, அது கட்சி சார்ந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், அல்லது தனி மனிதர்களாக இருக்கட்டும், அரசியல் தொழிலதிபர்களாக இருக்கட்டும், இவர்கள் அரசு நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை அரசுக்கே தெரியாமல் இருக்கலாம். அப்போ அந்த விஷயங்களை நாம் கொண்டு போகும்போது அரசு அதன் கவனத்திற்கு நம்ம கொண்டு செல்லும்போது அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம வந்து அதுக்கு ஒரு தீர்வை சொல்யூஷன் கொண்டு வரோம். அதில் பல சட்ட சிக்கல்கள் இருக்குது, பல போராட்டங்கள் இருக்குது. இவையெல்லாம் கடந்து இவையெல்லாம் சமாளித்து எதிர்கொண்டு தான் இந்த மக்கள் உரிமைக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. பல சிக்கல்கள் வருகிறது. அரசு தரப்பிலிருந்து வரும், சிலர் இருந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளிலிருந்து எங்களுக்கு மிரட்டல்கள் வரும், பல சிக்கல்கள் எங்களுக்கு வரும். அதையெல்லாம் தாண்டி தான் நாங்கள் மக்கள் உரிமை இயக்கம் அந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து சமூக பிரச்சனை, பொது பிரச்சனை, இதுக்கு தீர்வு காண வேண்டும் சொல்லிட்டு பல போராட்டங்களை முன்னெடுத்து அதற்கான தீர்வுகளை கொண்டு.
நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அரசியல் நீங்கள் சின்ன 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 வேலை செஞ்சீங்கன்னா மக்களுக்கு தெரியாது. ஒரு ஆளுற அரசியல் கட்சியோ ஒரு மக்களுக்கு வந்து என்ன பாதிப்பு, அந்த பாதிப்பை எடுத்து ஒரு முன்னிறுத்தி ஒரு பெரிய போராட்டம் நடத்திங்கன்னா தான் மக்களுக்கு தெரியும். இந்த சிறு சிறு வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா எப்படி உங்களுக்கு மக்கள் உரிமை இயக்கம் வந்து வெளியில் எப்படி தெரியும், பொதுமக்களுக்கு எப்படி தெரியும்?
அதாவது சிறு துளி பெருவெள்ளம் என்ற பெரிய விஷயம். அதாவது சின்ன விஷயம், ஒரு தனிமருக்கு சின்ன விஷயமோ அல்லது பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை திறம்பட செய்கிறது அதுதான் மக்கள் உரிமை இயக்கம். இது சின்ன விஷயம் பெரிய விஷயம் இல்லை. சின்ன விஷயத்தை ஆரம்பிச்சு தான் பெரிய ஊழல்கள் வரை இன்னைக்கு நடக்குது. சாதாரண விஷயம் தானே, 5 ரூபா கொடுத்துடலாம் ஒரு விஷயத்துக்கு அப்படின்னு போகிற விஷயம்தான் 5000 கோடி போய் நிற்கிது, 5 லட்சம் கோடியில் போய் நிற்கிது. அந்த 5 ரூபா விஷயத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டாவே 5 லட்சம் கோடிக்கு இங்கே பேச வேண்டிய விஷயமே கிடையாது. ஊழல்கள் எங்கே ஆரம்பிக்குது? அடிமட்ட லெவலில் இருந்தால் ஊழல்கள் ஆரம்பிக்கிறது. அந்த ஊழல்களை ஆரம்பித்து வைக்கிறது யாரு? மக்களாகி நாம தான். நமக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று கொடுத்து நம்ம சாதிச்சுக்கிறோம். ஆக தனி மனிதனுடைய சுய ஒழுக்கம், தனி மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட்டாலுடைய பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பே கிடையாது.
ஓகே, நீங்கள் வந்து மவுண்ட் கோபால், அதாவது இந்து மதத்தை முன்னிறுத்தி ஃபஸ்ட்டு நிறைய அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கனடாவில் ஸ்டேட்டின் சுடோ அவர் வந்து அந்த நாட்டினுடைய பிரதமரை கண்டித்து அர்ஜுன் சம்பத் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போனால் கைது பண்ணிட்டாங்க. ஒரு அங்கே கோயிலில் வந்து இந்துக்களை வந்து அடிச்சுதா அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்தது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கனடாவில் நடக்கிற பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம டீப்பாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னா பத்திரிகை செய்திகள், ஊடக செய்திகளை வைத்து நம்ம இதை வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம வர முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஊடகத்தில் வர செய்திகளை வைத்து நம்ம வந்து இதுதான் உண்மை அப்படின்ட்டு நம்ம வந்து 100% நம்ம அதை எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஊடகம் வந்து நடுநிலைமை தவறி பல வருடங்கள் ஆகிவிட்டது.
இல்லை, நான் கேட்குறேன் என்னங்களா, அர்ஜுன் சம்பத் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 2 வருஷம் Chennai தலைவே படுக்காதவர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மதுவதிரி பிரச்சனை வந்தப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாக Chennai நோக்கியே மையப்படுத்தி போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. அதுக்கு தான் உங்களை கேட்குறேன்.
யார்? அர்ஜுன் சம்பத்தா?
அர்ஜுன் சம்பத்
அர்ஜுன் சம்பத்து காசு கொடுத்து எதனா செய்வார். அதனால் அவர் உண்மையான ஒரு போராளிலாம் கிடையாது. அப்போ முதலாவது அர்ஜுன் சம்பத் தமிழாலே கிடையாது, தமிழனே கிடையாது. அதனால் அர்ஜுன் சம்பத் பற்றியெல்லாம் இங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு நான் விளம்பரம் கொடுக்கணும் அவசியம் இல்லை. அவரை பற்றி பேசுவதே நான் ரொம்ப அசிங்கமாக நினைக்கிறேன். அதனால் அர்ஜுன் சம்பத்தை பற்றி பேசவே பேசாதீங்க.
அப்படி கேட்குறீங்களா? ஓகே
அர்ஜுன் சம்பத் ஒரு தலைவனும் கிடையாது, தலைவனாக நான் ஏற்றவும் கிடையாது. அவர் வந்து ஒரு பிராமண அடிமை, ஒரு பிராமணனுடைய அடிமை. அவர் பார்ப்பனிய அடிமை தான் தவிர, அவர் ஃபஸ்ட்டு அவர் டைட்டிலாம் நிறைய போட்டுங்க, தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்துன்னு அப்படின்னு போடுறாங்க. அதெல்லாம் அவராக அவர் போட்டு பட்டங்கள் தான்.
ஓகே. நீங்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்கி நடத்திட்டீங்க. இதே மாதிரி அரசியல் கட்சி நிறையா இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ ஆளுங்கட்சி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமான நிகழ்ச்சி நிறைய பண்ணாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு அவங்க சம்மந்தப்பட்ட இப்போ வந்து கஸ்தூரியும் கூட பார்த்தீங்கன்னா அந்த திராவிடர்களை பற்றி பேசினேன், தெலுங்கரை பற்றி பேசினேன்னு சொல்லி ஒரு இது போயிட்டு இருந்தது. அதுக்காக பார்த்தீங்கன்னா அவரை கைது செய்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இதே வேறு மாற்று கட்சி, இதே திராவிட கட்சி, திமுக கட்சி பார்த்தீங்கன்னா இதை விட பகிரங்கமாக திட்டிருக்காங்க. அவங்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறதில்ல இது பண்ணுறது. ஆனால் இவங்க ஆளுங்கட்சி சாதகமாக போயிட்டு இந்த எதிர்கட்சிகள், இந்த சின்ன கட்சிகளை அடக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது நீங்கள் அடக்குமுறையான்னு நினைக்கிறீங்க. சட்டம் தன் கடமையை இல்லை நீங்கள் கேட்டுட்டீங்க,
ஆமாம், ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. அவங்க சும்மா இப்போ சிவாஜி கிருஷ்ணா பேசாத விட இந்த மாதிரி பேசிட்டாங்க.
நீங்கள் கேட்டுட்டீங்க, நான் அதுக்கு பதில் சொல்லிடுறேன். அதாவது சட்டம் தன் கடமையை செய்கிறது. சில விஷயங்களை வந்து அரசுக்கும் சட்டத்துக்கும் வந்து நீங்கள் வந்து முடிச்சே போடவே கூடாது. சட்டம் அதன் கடமையை தனிச்சாக வேலை செய்து கொண்டது. இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கிற Chennai மாநகர காவல் ஆணையர் அருண் அவர்கள் ரொம்ப திறம்பட அழகாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கார். அதே போல் டிஜிபி சங்கர் ஜிவாலும் வந்து ரொம்ப அருமையாக செயல்பட்டுருக்கு. சட்டம் ஒழுங்கு மிகவும் சீராக இருக்கிறது தமிழகத்தில். அதாவது அர்ஜுன் இப்போ பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்கள் ஒடுக்கப்பட்டார்கள், நொறுக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஒரு கடந்த வாரம் ஏதோ நினைக்கிறேன், இப்போ எழும்பூர் ராஜேந்திர ஸ்டேடியத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம், மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து அர்ஜுன் சம்பத் தலைமையில் நடைபெற்றது. ஆனால் இது வந்து அவருடைய பேர் வாங்குவதற்காகவும் அவர் அங்கேருந்து டெல்லியிலேருந்து ஒன்றிய அரசுக்கிட்டேருந்து கொஞ்சம் கட்டிங் வாங்குறதுக்காகவும் போட்ட ஒரு கூட்டம் தான் இது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்கள் யாரும் ஒடுக்கப்படவே இல்லை. இன்றைக்கி ஒடுக்கப்படுறது பார்ப்பனர் தான். இன்றைக்கி எல்லாமே ஒடுக்கப்பட்டிருக்காங்க. பார்ப்பனர் கையில் தான் ஆட்சி அதிகாரம் எல்லாம் இருக்குது. ஆட்சி மோடி செய்தாலும் அவரை கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே கீ எல்லாமே பார்ப்பனர்கிட்ட தான் இருக்க தவிர யாருக்கிட்டையுமே இல்லை. இனி உண்மையாக சொன்னான்னு பார்த்தா கணக்கு உங்கள் புள்ளி விவரங்களும் நான் சொல்ல முடியும். இன்றைக்கி அரசு துறையாக இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், அல்லது ஐஏஎஸ் இருக்கிற பணிபுரிகிற கலெக்டர்கள் முதல் கொண்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 90% அவங்க தான் இருக்காங்க. உயர் அதிகாரிகள் அவங்க தான் இருக்காங்க. ஆட்சியனோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் இருந்தாலும் அல்லது பாராளுமன்றத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அவர்களை வித முடிச்சிடறாங்க.
நீங்கள் சொல்கிற
அவர்களை கண்ட்ரோல் செய்கிற கீ யார்கிட்ட இருக்குது தெரியுங்களா? பார்ப்பனர்கிட்ட தான்.
தமிழ்நாட்டில் இல்லை, நீங்கள் சொல்கிறது வேறு மாநிலத்தில் ஓகே, தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சி ஆளுறா அவங்க கண்டிப்பாக விட மாட்டாங்க.
தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவும் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சரி, தமிழ்நாட்டிலையும் அவங்க கையில், தமிழ்நாட்டிலையும் அவங்க கையில் தான், தமிழ்நாட்டிலையும் அவங்க கையில் தான் இருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் கூட லாஜிக் இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இவங்க விட மாட்டாங்க. திராவிட கட்சி வந்து இவங்க வந்து
நான் நீ சும்மானா நீ பேசிட்டே இருக்கணும். நான் சொல்கிற புள்ளி வரணும்னு வச்சுங்க. இன்னைக்கு உயர் பதவியில் இருக்கிறவர்கள் பார்ப்பனர்கள் 90% கிட்ட இருக்காங்க.
ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் வந்து உயர் பதவியில் எந்த பார்ட்னர் இருக்காங்க?
நான் உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டால் நிறைய போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம டாபிக் போயிட்டே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறை நம்ம வரும்போது யார் யார் இருக்காங்க பேர்லாம் சொல்லணும்னா அந்த பேர் நான் சொல்லேன். நீங்கள் தகவல் அறியும் நீங்கள் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஊடகவியாளர் நெறியாளர், நீங்களே என்ன பண்ணுங்கள், ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அரசு துறைகளில் எத்தனை பேர் பார்ப்பனர்கள் இருக்கார்கள் என்று சொல்லிட்டு ஒரு எனக்கு கொடுங்க, அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொன்னால் ஆர்டிஐயில் கொடுத்துருவாங்க.
ஓகே, நீங்கள் அந்த அந்த
நீங்கள் அதை கேட்டு போய்ட்டு, ஏன்னா நான் சொல்லி அது நீங்கள் ஒரு மறுப்பு சொல்லி இன்னும் அது ப்ரொலாங் அது கண்டினியூவாக போயிட்டே இருக்கிறதுக்காக.
இதே ஏதோ ஒரு பிரச்சனை, தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, நீங்கள் 100 இடத்துல 200 இடத்துல நீங்கள் வந்து அதுக்காக ஒரு கோர்ஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழக காவல்துறை எடுக்காது. ஏன்னா இதே வந்து ஆளுங்கட்சியினுடைய எடுத்தாங்கன்னா எது அதெல்லாம் எடுத்த உடனே அதுக்கு உண்டான ஆக்ஷன். அதைத்தான் உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்கள் வந்து நீங்கள் ட்ராக் போனீங்க,
அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே தமிழக அரசோ ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ நாங்கள் பார்க்குறதே கிடையாது.
இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இதுக்கு முன்னாடி
இல்லை நாங்கள் இங்கே அப்படி இல்லை நாங்கள் அப்படி இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் உரிமை இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இல்லை மற்ற கட்சிகள் என்று நாங்கள் பார்ப்பதே கிடையாது.
இல்லை சார், நான் கேட்குறது
எங்களுடைய வேலை, பிரதான வேலை சோசியல் ஜஸ்டிஸ்.
இல்லை சார், அதைத்தான் நீங்கள் அதை சொல்ல வரீங்க, நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் இதே நீங்கள் ஒரு விதத்தில் போய் ஏதோ ஒரு கேஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் கேஸை எடுக்க கூட மாட்டாங்க. ஆளுங்கட்சினா எடுத்துக்க. ஆனால் ஒருதலை பட்சமாக வந்து ஆளுங்கட்சி நடந்துட்டு இருக்கிறதா வந்து மக்கள் பேசி, ஏன்னா வந்து அவங்க எந்த விஷயமாலும் உடனே கேஸ் உடனே அப்படித்தான் பண்ணுறாங்க.
இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இல்லை நாங்கள் வந்து இப்போ இல்லை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து பேசினார், அது போன வருஷம் நடந்த விஷயங்கள், அது பேசினார், உடனே அவர் கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க.
உடனே சிவாஜி கிருஷ்ணாவில் எத்தனையோ பேசினாப்புல மறுபடியும் உள்ள வந்துட்டாங்கல்ல.
அது ஒரு பெரிய டாப்பிக்கை வச்சு நம்ம இங்கே பேசக்கூடாது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு கட்சியினுடைய ஒரு உறுப்பினர், அவ்வளோதான். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் வச்சு நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்க வேண்டிய விஷயம். நாட்டில் எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது, இஷ்யூஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனையோ போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து சமூக பிரச்சனை எத்தனையோ இருக்குது, பொது பிரச்சனை எத்தனையோ இருக்குது, தனி மனித பாதிப்புகள் எத்தனையோ இருக்குது. அதெல்லாம் நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், தேவையில்லாத பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோம்.
தேவையுள்ளது எது, தேவையில்லாத எது, இப்படி என்ன சொல்லுங்க.
இன்னைக்கு குடியிருக்கிற மக்களுக்கு வந்து பட்டா இல்லை, குடியிருக்க வீடு கிடையாது மக்களுக்கு. எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு தமிழகத்தில் குடியிருப்பதுக்கு வீடு வாசல் இல்லாமல் இருக்காங்க, பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க.
அதை முன்னிறுத்தி நீங்கள்
நான் சொல்ற கேட்டுங்க, பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அரசியல் கட்சிகளோ இந்த அர்ஜுன் சம்பத்தோ இவனுக்கெல்லாம் போய் என்ன பண்ண போராடணும்.
ஏன் நீங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு பற்றி சொல்லுங்க, அவங்க அர்ஜுன் சம்பத் அவங்க நீங்கள் தமிழகத்தை ஆள்ற திமுக கட்சி பற்றி சொல்லுங்க, அவங்க தான் இதெல்லாம் மக்களுக்கு தீர்த்து வைக்கணும்.
தமிழகத்தால் திமுக கட்சி மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி எடப்பாடி அதிமுக ஆண்டுச்சு,
அர்ஜுன் சம்பத் ஆள்ற அவரும் அந்த மாதிரி சொல்றாப்ல.
அதை முன்னிறுத்தி நீங்கள் வந்து தமிழக மக்கள் உரிமை கட்சி என்ன போராட்டம் நடத்திருக்கீங்க? மக்களுக்காக எவ்வளோ செயல்பட்டு
நாங்கள் சட்ட ரீதியாக அதுக்கு வழிமுறைகளே அதுக்குரிய முயற்சிகளை எடுத்துக்கொண்டே தான் இருக்கோம். இந்த எங்களுக்கு அந்த சட்ட ரீதியாக தீர்வு கிடைக்கலன்னா மக்கள் ஆர்ப்பாட்டம், எத்தனையோ மக்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நாங்கள் நடத்திருக்கிறோமே, எத்தனையோ போராட்டங்கள் நடத்திருக்கோமே, எத்தனையோ போராட்டங்களில் எங்களுக்கு அரசு செவி சாய்த்திருக்கு, எத்தனையோ மனுக்கள் போடுகிறோம். அதுக்கெல்லாம் வந்து அரசு எங்களுக்கு தமிழக அரசு செவி சாய்த்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டு தான் வருது. அப்படி நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் சட்ட எவ்வளவு முடியுமோ சட்ட ரீதியாக நாங்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். அது முடியாத பட்சத்தில் மக்கள் மன்றத்துக்கு போவோம். போராட்டமே தீர்வு கிடையாது, போராட்டம் தீர்வு கிடையாது. ஆவணா போராட வேண்டியது, ஆவணா கொடி பிடிக்க வேண்டியது, ஆவணா அரசை வந்து குறை சொல்ல வேண்டியது, இது எங்கள் வேலை கிடையாது. இப்போ நீங்க பேசுற நெறியாளருக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மக்கள் உரிமை இயக்கம் வந்து முன்னாடி நிற்கும். நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க, அது உண்மையா இருக்குன்னா பட்சத்துல மக்கள் உரிமை இயக்கம் உங்களுக்காக நிற்கும், உங்களுக்கான நீதியை பெற்று தரும். அது எந்த அரசாங்கம் நாங்கள் பார்க்கவே மாட்டோம். அரசே உங்க பக்கம் எதிர்ப்பாக நின்றாலும் மக்கள் உரிமை இயக்கம் உங்களுக்காக குரல் கொடுக்கும்.
மக்கள் உரிமை இயக்கம் வந்து வர தேர்தலில் எலெக்ஷனுக்கு இதில் எப்படி இந்த 2026 தேர்தலில் என்ன செயல்பாட்டில் எப்படி இருக்குது, எப்படி உங்க நிற்கிறீங்களா எப்படி?
மக்கள் உரிமை இயக்கம் செயல்பாடுகள் மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு. எல்லா இடங்கள்ல வந்து மக்களுடைய அமோக ஆதரவு நமக்கு இருக்கிறது. வருகின்ற 2026 தேர்தலில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய நிலைப்பாடு அன்றைக்கி தான் நாங்கள் சொல்ல முடியும். ஏன்னா இன்னும் ஒரு வருட காலம் இருக்கிறது. இப்போதைக்கு திமுக அரசு வந்து செயல்பாடு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதனால் நம்ம அதை பயன்படுத்திக்க தவறுகிறோம். ஒரு எடுத்தோடனே நம்ம வந்து குறை சொல்ல நோக்கோடு நம்ம பார்க்கவே கூடாது. எந்த அரசையும் குறை சொல்ல நோக்கோடு பார்க்கக்கூடாது.
நீங்கள் சொல்கிற பார்த்தா வர 26ல் திமுக கட்சியில் கூட்டணி இல்லை, கூட்டணி சேர்ப்பீங்க, நீங்கள் கூட்டணி திமுக கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீங்க.
திமுக கண்டிப்பாக ஜெயிக்கும். கண்டிப்பாக அரசு செயல்பாடு நல்லா இருந்தால் திமுகவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம்.
ஒன்று இப்போ போன ட்ரிப் சொன்னீங்க, இந்த நீங்கள் வந்து எடப்பாடிக்கு கொஞ்சம் இதாக பேசுனீங்க, எடப்பாடி வந்து விஜய் கூடலாம் போக மாட்டார் அப்படின்னு. இப்போ நீங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப நல்லாவே தெரியுது, விஜயும் எடப்பாடி அதாவது அண்ணா திராவிட கழகம் கூட்டணி சேர்ந்து 2026 தேர்தலில் சந்திக்கிற மாதிரி ஒரு
அப்போ எடப்பாடிக்கு வந்து வலிமை இல்லைன்னு சொல்லி வந்துருக்கீங்களா?
ஏங்க இப்போ இந்த 10-20 நாளாகவே இல்லை ஒன்றும் இல்லை.
இப்போ விஜயை வச்சு தான் இப்போ எடப்பாடி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரா?
இந்த திமுக எந்த மேடையில் பார்த்தாலும் விஜய் பற்றி தான், சீமானை பற்றி பேசுகிறாங்களே, சீமானே விஜய் தான் அதிகம் பேசிட்டு இருக்கிறாங்க. அவர் அடுத்த வருது வர 2026 தேர்தலில் 100% கண்டிப்பாக விஜய் முன்னிறுத்தி தான் நீங்கள் எலெக்ஷனே வருங்கிற தேர்தல் நடக்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது.
இது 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 ஊடகங்களுடைய மிகைப்படுத்தப்பட்ட பிம்பம்.
இல்லையே, திமுக மேடையில் திமுக நினைத்து ஏங்க இவர் திண்டுக்கல் நீலமணி பேசியிருக்காப்புல, மதுவதனி பேசியிருக்காப்புல, அருண்
இல்லை இல்லை இல்லை, நான் திமுக யாரும் அப்படி சொல்கிறதே கிடையாது. திமுக வந்து விஜய் அவர்கள் ஒரு, அதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. விஜய் வந்து ஒரு பெரிய ஆளும் கிடையாது. முதல்ல அவர் கவுன்சிலர் நின்று ஜெயிக்கிட்ட எலெக்ஷனில் மக்கள் மன்றத்தில் நிற்கிட்ட, ஏன்னா யாருன்னா இந்த ஜனநாயக நாட்டில் யாருன்னா அரசியல் கட்சிகள் தொடங்கலாம், யாருன்னா வந்து முதல்வர் பதவிக்கு ஆசைப்படலாம், ஏன் பிரதமர் பதவி கூட ஆசைப்படலாம், ஜனாதிபதி பதவிக்கு ஆசைப்படலாம், எல்லாத்துக்கும் ஆசைப்படுவதற்கு அவர்களுக்கு முழு உரிமை உண்டு. ஏன்னா இது ஜனநாயக நாடு. ஆனால் எங்களுடைய மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய ஒரே ஒரு கொஸ்டின்னா, விஜய் முதலாவது ஒரு கவுன்சிலர் நின்று ஜெயிக்க சொல்லுங்க.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. நான் வந்து ஆணித்தரமாக இல்லை ஆணித்தரம் சொல்கிறேன்.
இல்லை நான் சொல்கிறேன். அப்போ இவங்களுக்கு நான் சொல்கிறேங்க,
கடந்த கடந்த வாரத்தில் இல்லை சார், கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா திமுக மேடையில் vijay பேசாத மேடையே கிடையாது. திண்டுக்கல் லியோனி பேசியிருக்காப்புல, எல்லா அமைச்சர் பேசியிருக்காங்க, சேகர்பாபு பேசியிருக்காங்க, எல்லாருமே வந்து பேசியிருக்காங்க.
அப்போ அவங்களுடைய அறிவுத்திறன் கம்மின்னு அர்த்தம். அப்போ அவங்கள வந்து நம்பலன்னு அர்த்தம்.
நீங்களே வந்து இப்போ திமுகனுடைய செயல்பாடு நல்லா இருக்குங்கிறீங்க.
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் கேட்டு என்ன கேட்டீங்க? எல்லாம் வந்து கடந்த ஒரு வாரமாக வந்து லியோனி முதற்கொண்டு அமைச்சர் சேகர் பாபு முதற்கொண்டு எல்லாரும் வந்து விஜயை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாம், சீமான பேசுகிறாங்களே vijay தான் முழுக்க முழுக்க பேசு.
விஜயை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. விஜயை பற்றி பேசுகிறாங்கன்னா இவங்க ஒன்று மறைமுகமாக விஜயை வந்து விஜய்க்கு மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. ஊடகமும் சரி, யார் பேசினாலும் சரி விஜய்க்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அவ்வளோதான். அது அப்படி தான் எடுத்துக்க முடியுமே தவிர விஜய்க்கு ஒன்றும் இங்கே ஒன்றும் பெரிய ஒன்றும் கிடையாது. நான் ஒரே விஷயம் கேட்குறேன், 2-3 விஷயம் கூட கேட்குறேன். ஊடக இந்த காணொலி வாயிலாக 150 ரூபா டிக்கெட்டு 3000 ரூபாய்க்கு விற்கிறாரு. அதை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்கள். தன்னோட ரசிகருக்கு ஒரு சொத்துக்கள், இவ்வளோ சொத்துக்கள் இருக்காரு. ஒரு கார் வாங்குறதுக்கு டேக்ஸ் கட்ட முடியல இவரால். அதை அரசு எதிர்த்து போராடுறாரு, வழக்கு போட்டார். அப்படிப்பட்ட நபர் வந்து vijay. மூணாவது பார்த்தீங்கன்னா இவருடைய மகன் வந்து அங்கே ஐரோப்பாவில் வந்து படிக்கிறாரு. இவருடைய உண்மைத்தன்மையை ஒளிப்பட சொல்லுங்க. உயிர் மக்கள் இங்கே இருக்க என் உயிர் நெஞ்சில் குடியிருக்குன்றாரு. என்ன செஞ்சிட்டார்? நெஞ்சில் குடியிருக்க என்ன செஞ்சிட்டாரு நீ சொல்லுங்க? 250 கோடி ஒரு படத்துக்கு வாங்குற உச்சத்தில் இருந்தார். இப்போ ஆவனா ஒரு விளம்பரம் கொடுக்க உச்சத்தை விட்டுட்டு நான் வந்துட்டேன்னு ஏன் விஜயே சொன்னார் அந்த அந்த மாநாட்டில். உச்சத்தில் என்னடா உச்சத்தில் இருந்த நீ என்ன உச்சத்தில் இருந்த?
நீங்கள் ஒரு டிக்கெட் 5000 3000 விற்கிறீங்களா? அது உச்சம் தானே அது.
யாரு
100 ரூபா டிக்கெட் 5000 விற்கிறீங்கன்னா உச்சத்தில் தான் இருக்கார் அப்புறம் அவர்.
3000 டிக்கெட் 5000 விற்கிற முட்டாள்தனன்ற நான். மக்கள் முட்டாள்கள் இளைஞர், இந்த இளைஞர் சமுதாயத்தை சீரழிக்கிற ஒரு நபராக தான் நான் விஜயை பார்க்குறேன். vijay இளைய தமிழ் சமுதாயத்தை சீரழிக்கிற கெடுக்கிற ஒரு நபராக தான் பார்க்குறேன். இந்த தேசத்துக்கும் சரி, இந்த நாட்டுக்கும் சரி, vijay போல ஆட்கள் தீங்கு செய்ய.
2026 சம்மந்தப்படுத்தி நான் மீண்டும் வரேன்னு சொல்ற மாதிரியே
ஒரு படத்துல சுய ஒழுக்கம் இல்லாத ஒரு நபர், ஒரு மேடையில தாய் தகப்பனை கீழே வைத்து விட்டு மேடையை பேசுகின்ற ஒரு நபர், தாய் தகப்பன் முதலாவது மரியாதை கொடுக்க தெரியாத ஒரு நபர் இந்த நாட்டை ஆளணும் வர முடியுமா? முதலாவது vijay அவர்களுக்கு சுய ஒழுக்கம் வேண்டும். அவரை பற்றி யார் பேசினாலும் சரி, முதலாவது விஜய்க்கு தான் மார்க்கெட்டிங் செய்கிறாங்க அப்படின்ற நபராக தான் நான் பார்க்கிறேன். மக்கள் உரிமைக்கு அப்படி தான் பார்க்குறேன்.
2026 தேர்தலில் மனசில் வச்சுட்டு அண்ணாமலை வந்து மீண்டும் வந்து தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் செய்யறதா ஒரு, அதே மாதிரி விஜயும் போகிறதவங்க ஒரு ரூமர். இந்த அரசியலில் வச்சு ரெண்டு பேருமே போகிறாங்க. அது நீங்கள்
அதாவது நடைபயணம் என்பது வந்து இன்றைக்கி பெரிய ஒரு ட்ரெண்டிங் மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி ஒரு ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நடைப்பயணம்லாம் வந்து ஏட்டு சொர்க்கா கூட்டு போதும், அதுமாரி தான் இந்த நடைப்பயணங்கள்லாம். நீங்கள் என்ன தான் அண்ணாமலை நடந்தாலும் சரி, உருண்டாலும் சரி, அவர் டெபாசிட் கூட வாங்க மாட்டார்.
இதே போன தேர்தலில் வந்து ஸ்டாலின் மாதிரி ஒரு ஊராக போய் மக்களை சந்திச்சு தான் அவர் வெற்றி வாய்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு இருந்து அதை வச்சு தான் பிளான் பண்ணாங்க. எப்படி நீங்கள் எப்படி இல்லைங்கிறீங்க?
அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே அவர் மக்கள் பணியில் இருக்கார். அரசியல் அவர் தந்தை வந்து அரசியல் ஜாம்பவானாக இருந்தாலும் அவர் அவரோடு கூட கட்சியிலிருந்து அடிப்படை தொண்டராக இருந்து எத்தனையோ போராட்டங்களை போராடி அரசியல் களத்தில் மக்கள் களத்தில் அவர் மக்களை சந்தித்து பல பிரச்சனைகளை அவர் தீர்த்திருக்கிறார். அவர் அரசியல் அனுபவங்கள், அது மக்கள் பணியிலே அவர் அனுபவங்கள், அதை வச்சு அண்ணாமலைகிட்ட கம்பேர் பண்ண முடியாது. அண்ணாமலையெல்லாம் நேற்று முளைச்ச காலம், அண்ணாமலைக்கெல்லாம் அதுக்கு அந்த அளவுக்கு அனுபவம்லாம் கிடையாது. அவருக்கு வெறும் கேமராமேன்லாம் வேணால் ப்ரொஃபஷனல் கொடுக்கலாம். அண்ணாமலைக்கு கேமரா நல்லா ஹேண்டில் பண்ணுவார். அந்த விஷயத்தில் வந்து அண்ணாமலை அடிச்சு கொள்ளவே முடியாது, அவர் அது கொடுக்கலாம். விஜய்க்கு வந்து சினிமா தொழிலில் அவருக்கு ஒரு இது கொடுக்கலாம். அந்த இடத்துல வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா அவர் பேசுவார் விஜய், அவ்வளோதான். சொந்தமெல்லாம் பேச முடியாது, செயலையும் காட்ட முடியாது அவரால். இதுதான் அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் இருக்க வித்தியாசங்கள், ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்க வித்தியாசம். இவர் வந்து மக்களுடைய சேவகராக மக்கள் பணிகளை செய்து கொண்டு வந்தவர், கடந்த எத்தனையோ ஆண்டுகளாக செய்து கொண்டு, அவங்க அப்பா வந்து அரசியல் தலைவராக இருந்தாலும், டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தாலும் இது வரைக்கும் அவர் இருக்கும்போது ஸ்டாலின் அவர் முன்னிறுத்தவே கிடையாது. அவராக வந்து வாழ்க்கையில் உயரணும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் அவரை விட்டு சென்றவர் தான் கலைஞர் அவர்கள்.
வந்து நீங்கள் அண்ணாமலையை குறை சொல்கிறீங்க, விஜயும் சொல்கிறீங்க, எதிர்கட்சி எதுவுமே இல்லை. அப்போ வந்து இல்லை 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 சொல்கிறேன், வந்து மக்கள் இதில் வந்து சொல்கிற அதை விட்டா எடப்பாடி, இதை விட்டால் எடப்பாடி.
நீங்கள் விஜய் எதுக்கு கம்பேர் பண்ணுறேன்ற நான் இல்லை, நீங்கள் விஜய் எதுக்கு கம்பேர் பண்ணுறீங்க?
அப்போ எதுவுமே இல்லை அப்படின்னா மறுபடியும் மீண்டும் திமுக தான் ஆட்சி வந்து ஆணித்தரமாக நீங்கள் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக 2026 தேர்தலில் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து வலிமையான ஒரு கூட்டணி வைத்தார், அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்து ஒரு வலுவான கூட்டணி அமைத்தால் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லணும் தான். ஏன்னா வந்து நான் இவங்களுக்கு அவங்கள நான் நடுநிலையாக பேசக்கூடியவன். அப்படி இல்லை இவங்க சிதறி அப்படி இருந்தாங்க அப்படின்னா திமுக மீண்டும் 2026 மெஜாரிட்டியோடு கூட அவர்கள் சொன்ன அந்த இலக்கு 200 இலக்கை நிச்சயமாக அடைந்து விடுவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, எடப்பாடியுடைய கட்சியிலே நிறைய உட்பூசல்கள் இருக்கிறது, நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் அவர் எடப்பாடி அவர்கள் சரி செய்ய வேண்டும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விலகி போன மாவட்ட செயலாளர்கள், அதிமுக நிர்வாகிகள்லாம் அவர் ஒருங்கிணைக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா டிடிவி கொஞ்சம் வந்து வாக்குகளை அவருக்கு பிரித்தார். அந்த வாக்குகள்லாம் இருந்ததுனாவே இன்றைக்கி வந்து அவர் எடப்பாடி வந்து கிட்டத்தட்ட மெஜாரிட்டி ஆட்சி அமைத்திருக்க முடியும். ஏன்னா எல்லா இடத்துலையும் சொற்ப வாக்கில் அதிகபட்சமாக ஒரு 19,000 15,000 வாக்குகள் வித்தியாசம் தான் ஒரு சில இடங்களில் வந்து தர, மற்ற நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா 500, 1000, 2000, 3000 இந்த வாக்குகள் எண்ணிக்கையில் தான் கடந்த தேர்தலில் அவர் வந்து அதிமுக கோட்டை விட்டது. அப்போ அந்த நெருக்கடி அவருக்கு நிறைய நெருக்கடிகள் இருந்தது. இந்த முறை அதிமுக வந்து தேமுதிகவோட அல்லது பாமக மீண்டும் அல்லது பாஜகவோட ஒரு ஒருங்கிணைந்து மீண்டும் விஜயும் சேர்த்து கொண்டு, ஏன்னா விஜய் விஜய் பேசிகிட்டு இருக்காங்க, அதை விஜயும் சேர்த்துக்கொண்டு ஒரு வலுவான கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நோக்கி தான் காய்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவுடைய வியூகம் இதுதான். மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி இந்த தேர்தலில் கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா திமுக வீழ்த்துவதற்கு இதை தவிர அவருக்கு மிக சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இவர்கள் மூன்று ஒன்றாக இணைந்தாலே திமுக.